வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மகா குடமுழக்கு நடைபெற இருக்கிறது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். மகா குடமுழக்கிற்கான யாகங்கள் வளர்க்கக்கூடிய அந்த யாகசாலை மண்டபங்கள் தயாராயிட்டு இருந்தது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய இறுதிக்கட்ட பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. மொத்தம் எட்டாயிரம் சதுர அடி பரப்பளவுல எழுபத்தி ஒன்பது அந்த யாகங்கள் வளர்க்கக்கூடிய குண்டங்களுடன் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் ராஜகோபுரத்திற்கு வலப்பக்கம் சும்மா பிரம்மாண்டமா தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாகசாலையை சுற்றி இருக்கக்கூடிய வெளிப்புற மண்டபத்தின் ஒவ்வொரு நுழைவாயிலும் அதனுடைய தூண்களில் யாழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்கால மிருகத்தினுடைய அமைப்பினை வச்சு நுழைவாயில் அமைச்சிருக்காங்க. உட்புற தூண்களின் எல்லா பகுதிகள் மற்றும் சுவர்கள்லயுமே கோல்டன் கலர்ல ஒரு பேப்பர் ஒட்டி சும்மா தகதகன் மின்ற மாதிரி ஒரு செட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய சுவர்களில் ஆறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முருகனின் சித்திரத்தை ஓவியமா வரைஞ்சிருக்காங்க. யாகசாலை மண்டபத்தின் மற்ற சுவர்கள் மற்றும் உட்புறம் இருக்கக்கூடிய சிற்பங்கள் சிலைகளுக்கு எல்லாமே வண்ணமயமான கலர்கள் பூசப்பட்டு பாக்குறதுக்கே சும்மா வண்ணமயமா காட்சியளிக்குது. யாகசாலை மண்டபத்தின் மையப்பகுதியில் ஆமை வடிவிலான ஒரு சிற்பம் ஏற்படுத்தி அதன் மேல் நாகராஜா படம் எடுத்து ஆடுவது போலும்.